சமீபத்தில் யூடியூப் தளத்தில் நகைச்சுவை வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமான பரிதாபங்கள் சேனலை நடத்தும் கோபி சுதாகருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரி திராவிடர் விடுதலை கழகத்தினர் வந்து மனு அளித்திருக்காங்க. இதற்கு காரணம் பரிதாபங்கள் சேனலில் வெளியான சொசைட்டி பாவங்கள் என்ற வீடியோ ஆகும். நெல்லையில் நடந்த கவின் ஆணவ கொலை தொடர்பாக ஜாதி வெறிக்கு எதிராக நகைச்சுவையுடன் சமூக கருத்துக்களை பேசிய இந்த வீடியோவுக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த வீடியோ இரு சமூகத்தினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாக கூறி கோவை வழக்கறிஞர் தனுஷ்கோடி என்பவர் பரிதாபங்கள் சேனல் மீது காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. மேலும் அந்த வீடியோவை நீக்கி சேனலை தடை செய்ய வேண்டும் என்று கோரியிருக்காங்க. இந்த புகார் மனுவுக்கு பிறகு சௌத்ரி தேவர் என்பவர் கோபி சுதாகருக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த காரணமாக தான் திராவிட விடுதலை கழகத்தினர் கோபி சுதாகருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும் என்று கோவை மாநகர காவல் ஆணையத்தில் மனு அளிச்சிருக்காங்க. மிரட்டல் விடுத்த சௌத்ரி தேவர் மீது நடக்கி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எம்ஆர் ராதா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியார் அண்ணா விருதுகளை போல சமூக நலன் சார்ந்த கருத்துக்களை தைரியமாக வெளிப்படுத்தும் கோபி சுதாகருக்கு தமிழக அரசு எம்ஆர் ராதா விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்று திராவிட க விடுதலை கழகத்தினர் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களோடது என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.